மூன்றாவது முறையாக பிரதமராக இருக்கும் பிரதமர் NarendraModi தான் அரசியல் சூப்பர் ஸ்டார் என கோவை தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் வானதி ஸ்ரீனிவாசன் தெரிவித்துள்ளார். கோவை டாடாபாத் பகுதியில் புதிய அங்கன்வாடி மையத்தை திறந்து வைத்து பேசிய அவர், அதிகமான நிதியினை புதிய அங்கன்வாடி மையம் திறக்க செலவிட்டு வருவதாகவும், அதன் ஒரு பகுதியாக டாடாபாத் பகுதியில் அங்கன்வாடி மையம் திறக்கப்பட்டுள்ளது என்றார். விஸ்வகர்மா திட்டத்தை செயல்படுத்த முடியாது, ஆனால் விரிவான திட்டத்தை மாநிலம் செயல்படுத்தும் என முதல்வர் சொல்லியிருக்கின்றார். இது ஏமாற்றம் அளிக்கும் முடிவு என்றார். விஸ்வகர்மா திட்டத்தால் சமூக நீதி பாதிக்கப்படும் என கூறி கைவினை கலைஞர்களின் வாழ்வை முடக்குவதற்கு நடத்தப்படும் முயற்சியாகவே தமிழக முதல்வரின் விரிவான திட்டத்தை பார்ப்பதாகவும், காவி என்பது பாஜகவுக்கு மட்டும் சொந்தமான நிறம் அல்ல, அது நாட்டின் பாரம்பரியம் என தெரிவித்தார். சமூக நீதிக்கு எதிரான கட்சி திமுக தான் என்றும், சமூக நீதி குறித்து திமுக பேசுவது வாய்ஜாலம்தான் என்றும் கூறினார். தங்கள் மகனுக்கு மட்டும் துணை முதல்வர் பதவி கொடுப்பதுதான் சமூக நீதியா என்றும், ஏன் விஸ்வகர்மா சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் பட்டியலினத்தை சார்ந்தவர்களுக்கு கொடுத்து இருக்கலாமே என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு அவர் கேள்வி எழுப்பினார். அரசியலில் சூப்பர் ஸ்டார் யார் என்பதை மக்கள் சொல்ல வேண்டும் என்றும், மூன்றாவது முறையாக பிரதமராக இருக்கும் பிரதமர் தான் அரசியலில் சூப்பர் ஸ்டார் என்றும் அவர் அப்போது தெரிவித்தார்.
அது சூப்பர் ஸ்டார் பட்டா அடுத்தவங்க கொடுக்கணுங்க, அவங்கவுங்க கொடுக்க கூடாது.
நீங்க யாருக்கு நினைக்கிறீங்க அரசியல்ல சூப்பர் ஸ்டார்?
அரசியல்ல சூப்பர் ஸ்டார்னா இன்று மூன்றாவது முறையாக பொறுப்பேற்று என்ன இன்று உலக நாடுகள் மத்தியில் இந்தியாவிற்கு புதிய கௌரவத்தை, புதிய மரியாதையை தேடி கொடுத்து கொண்டிருக்கும், இன்று உலக நாடுகள் எல்லாம் மிகச்சிறந்த தலைவர் என்று பட்டம் அளித்துக் கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய நம்முடைய பிரதமர் modi அவர்கள் தான் சூப்பர் ஸ்டாரு.